எவ்வளவு யோசித்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கல மீனராசியுடைய கரண்ட் சுச்சுவேஷன் நிலமை இப்போ இப்படி தாங்க இருக்குது எப்படி தான் நம்ம சரி செய்ய போகிறோமோ எப்படி தான் நம்ம இதிலிருந்து மீண்டு வர போகிறோமோ வருஷமே ஓடிடுச்சு பிரச்சனை மேலே பிரச்சனை வருது தவிர்த்து எதுக்குமே ஒரு தீர்வு இல்லாத வாழ்க்கையாக போயிட்டுருக்கு ஆனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு கடவுள்கிட்ட தான் போய் நிற்கிறாங்க கடவுள் மீது கொண்ட நம்பிக்கை மட்டும் கைவிடவே இல்லை இருக்க இருக்க கடவுள் நம்பிக்கை அதிகமாயிட்டே தான் போகுது இவங்க கடவுளே பார்த்துக்கோ கடவுளே பார்த்துக்கோன்னு மா மனசு உருகி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க என்னென்ன விரதம் கரைபிடிச்சாச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு பெருசா மாற்றம் இல்லை ஆனா எந்த இடத்துல வந்து மீனம் தோற்று போகுதுன்னா அப்பாவி வெள்ளை மனம் பிள்ளை குடம் அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்காம உறங்க மாட்டீங்க பலருக்கும் நல்ல ஆலோசனை வழங்குவீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க எல்லோரையுமே தாங்க நீங்க இருப்பீங்க நீங்க எல்லா விஷயத்துக்கும் அமைதி காப்பீங்க எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தப்பாகப்படுதோ ஒரு புதுமையான சிந்தனையோட அதை அணுகி அதை சரி செய்வீங்க இதுதாங்க மீனம் எப்பவுமே கெட்டவங்களாகவே இருந்தாலும் அவங்க கிட்ட இவங்களுடைய செயல்பாடுகள் குழந்தைத்தனமாக தாங்க இருக்கும் இவங்க ஒரு டம்மின்னு மற்றவங்க உதாசனப்படுத்தி ஒதுக்கிடுவாங்க இவங்களுடைய செயல்பாடுகள் வீரியம் மிக்கது அது யாருக்குமே தெரியாது ஆனால் இவங்களுடைய செயல்பாடு மற்றவர்களுக்கு தேவைப்படும் இவங்களால வரக்கூடிய ஆதாயம் அனுகூலம் தான் வேணும் மற்றபடி இவங்க வேணாம் ஆனால் இவங்க யாருக்குமே தேவை கிடையாது வேலைக்கு மட்டும்தான் வருவாங்க வேலை முடிஞ்சுனா யார் எங்கே இருக்குன்னு பார்க்காம போயிட்டே இருப்பாங்க எல்லா உறவுகளுக்கும் மீனராசியோட பதில் இதுவாக தான் இருக்கும் போனால் போங்க கடவுள் இருக்காரு நீ எனக்கு தப்பு பண்ணிட்டியா என்னை ஏமாத்துட்டியா கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு போகக்கூடியவங்களா தான் இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்க உங்களுக்கு இவ்வளவு நாளும் கஷ்டம் இப்போயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குமான்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடத்தில் அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இப்போது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாற போறாருக்கு ராசியில இருக்க போறார் இதை பொறுத்து பார்த்தோம்னா நடக்கிறது உங்களுக்கு ஜென்ம சனி ஒரு ஐம்பது சதவீதம் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் ஐம்பது சதவீதம் அப்புறம் எங்களுக்கு கஷ்டமா அப்படின்னு நீங்க கேப்பீங்க அப்படி எல்லாம் இல்லைங்க ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கு புரியுதுங்களா நம்ம கிட்ட ஒரு டப்பா இருக்கு பாதி அளவுக்கு அரிசி இருக்கு பாதி அளவுக்கு காலியா இருக்கு முன்னாடி ஒரு டப்பா இருந்திருக்கு அந்த டப்பா சுத்தமா காலியா இருந்திருக்கு ஆனா இப்போ அந்த டப்பா பாதி அளவுக்கு வந்திருக்கு இல்லையா முந்தைய காலத்தை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப தான் இருக்கு அரிசியை வச்சுக்கிட்டு அதுல காய்கறியை சேர்த்து சாப்பிடலாம் இல்லையா ரெண்டரை வருஷத்துக்கு சமாளிக்கக்கூடிய விதத்துல தாங்க இருக்கு சனீஸ்வர பகவானுடைய ஜென்ம சனி காலகட்டத்தில் நம்ம இருக்கிறத வச்சு இல்லாததை உருவாக்கலாம் மீன ராசி அன்பு சொந்தங்களே பயப்படவே வேண்டாங்க நீங்க இந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணணும் என்னென்ன நடக்க போகுது நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன எந்த இடத்துல நீங்க வளைஞ்சு கொடுக்கணும் எந்த இடத்துல நீங்க இறங்கி போகணும் எந்த இடத்துல நீங்க ஏறி போகணும் அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வந்து வாக்கு கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வீடியோ பதிவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்க போதுங்க உங்களுடைய கஷ்டங்களுக்கு இது ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம் உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன் மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா உடனே சரியாகாது கொஞ்சம் கொஞ்சமா தானே சரியாகும் நம்ம டாக்டர் கிட்ட போய் எதனால் நமக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டால் அவர் சில காரணங்கள் நமக்கு சொல்லுவோம் சொல்லுவார் அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் ஓ இதெல்லாம் நமக்கு ஒத்துக்காது நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு யோசிப்போம் இல்லையா அதுதாங்க ஓகேங்களா இது வந்து மருத்துவர் கொடுத்த ஆலோசனையாக வச்சுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை கடக்க முடியும் நல்லது நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க சோதனைகள் இனிமேல் கிடையவே கிடையாது கடவுள் உங்களை சோதிக்கிறார் அப்படின்னா உங்களை அடுத்த சாதனையாளராக மாற்ற போகிறாருந்து அர்த்தம் தூங்கிட்டே இருக்கான் அவன் கஷ்டமே படலை அவனுக்கு அரசு பதவி கொடுத்தா அவன் அரசு பதவியிலேயே உட்காந்து தூங்க தான் செய்வான் அதுவே ஒரு போராளிக்கு போருக்கு போயிட்டு அடிப்பட்டு மிதிப்பட்டு காயங்கள் பட்டு நிறைய பேரை வீழ்த்தி காப்பாற்றி வரக்கூடிய ஒரு சோல்ஜருக்கு ஒரு வீரனுக்கு ஒரு நாட்டுடைய அரச பதவியை கொடுத்தா தூங்குவானா சோல்ஜராக இருக்கப்பவே அவன் அவன் எவன் பண்ணான் அவன் என்ன பண்ணான் போராட செஞ்சான் அரசனாக இருக்கும்போது இன்னும் விதங்களில் அவன் யோசிப்பான் யார் அதிகமாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு உயர்வு என்கிறது நிச்சயம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கீங்க இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லை இனிமேல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தான் இது உங்களுக்கு வெளிச்சமான பாதை காத்து காத்துட்டு இருக்கு இந்த வெளிச்சத்தை அடைவதற்கான வழிமுறைகள் விதிமுறைகள் நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம் அது என்னென்னு பார்க்கலாம் முன்னாடி நமக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நீதி தேவனுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி உங்களால் முடிஞ்சதுனா நீங்களும் மனசுக்குள்ளேயே மூன்று முறை சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நல்லதே நடக்கும் இவரை தவிர்த்து நல்லது கெட்டதுக்கு பொறுப்பான கடவுள் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க நவ கிரகங்கள்ல ஈஸ்வரம் பட்டம் வச்சிருக்கிறது இந்த சனி பகவான் தான் இது ஒரு அருமையான பட்டம் இல்லையா முன்னாடியே சொன்ன சனி என்ன சொல்லி புகுந்து ஜென்ம சனி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி கூடிய நிலையில் இது வந்து மீனராசிக்கு ஜென்ம சனியா இருக்குதுங்க உங்களுடைய ராசிக்கு தான் அவர் ஆகிறார் இவ்வளோ நாளா உங்களுக்கு விரைய சனியா இருந்திருப்பார் இப்போ சனியாக மாறுறாரு மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம் நல்ல தரா பொதுவாவே அமைதியான குணம் இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் நீங்க ரொம்பவே பொறுமையா இருக்கணும் அமைதியிலையும் அமைதி உங்கள் வேலையில் மட்டுமே அதிகமான கவனம் செலுத்தணுங்க அதே மாதிரி வண்டி வாகனத்தில் ரொம்ப எச்சரிக்கை அவசியம் நீங்கள் கரெக்டாக தான் போவீங்க ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கரெக்டாக வர மாட்டாங்க பயணங்கள் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் உடைமைகளை ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துக்கணும் வேகத்தை குறைச்சிக்கோங்க இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது திருமணம் எப்படி இருக்க போது வேலை எப்படி இருக்க போது கல்வி எப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது காதல் உறவு எப்படி இருக்க போகுது அதுக்கு பரிகாரம் என்ன இதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் முதலாவதாக பொருளாதாரத்தை பார்க்க போறோம் பொருளாதாரம் தான் எல்லோரோட வாழ்க்கையிலும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் இது ஒன்று மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரிங்க முன் முன்பிருந்த ரெண்டரை வருஷத்தில் தேவையில்லாத வீண் செலவு விரைய செலவு தண்ட செலவு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு ஆனால் இப்போது இந்த சுச்சுவேஷன் வரைக்கும் நிதி பற்றாக்குறையை தான் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க கடன் மேலே கடன் வாங்குறது திருமணம் ஆகாத இளைஞர்களாக இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் நிறைய கடன் வாங்கி இருப்பீங்க அந்த கடனை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இந்த சமயத்தில் மீனராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள் கையில் உங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு எட்டு ரூபாயை சேமிக்கணும் அப்படிங்கிறத நினைக்கணும் அப்படி நினைச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்க ஒரு ரெண்டு ரூபாயாவது கடைசியில சேமிக்க முடியும் சேமிப்பு அப்படிங்கிறது மீனராசிக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்குது இந்த காலகட்டத்துல அடுத்துக்கு வேலைக்கு செல்றவங்களா இருந்தா வீடு மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட நிலையில நிதி பற்றாக்குறை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க நீங்க செய்யக்கூடிய வேலையில் வருமானம் இருந்திருக்காது இப்ப வந்துட்டு உங்களுக்கு பணவரவு வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு வருமானத்துக்கு ஏற்ற செலவு இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிறதை கத்துக்கோங்க கடன் வாங்கதை முற்றிலும் தவிர்த்துருங்க அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான் நான் தான் ஆகணும் இல்லைனா மானம் போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு இடத்துல இருந்து பணம் வருதா அப்படின்னா தான் நீங்கள் கடன் வாங்கணும் இல்லைன்னா கடன் வாங்குவது முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது சனி பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறார் இப்போ வரைக்கும் ஒத்துக்கிட்டு இருக்கீங்க அவரிடம் நீங்கள் ஒழுக்கமாக நடந்துக்கணும் கடினமாக உழைக்கணும் இதை ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும் ஏற்ற ஊதியம் கிடைக்கும் ஸோ பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓகேவா இருக்குது அடுத்த திருமண பந்தத்துக்கு வருவோம் ஜென்ம காலம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன சண்டைகள் வந்து மறையும் இதை நீங்கள் சரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒருத்தரை பொறுத்தவங்க விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட சண்டை சச்சரவு வருதுன்னா பொறுமையாக பொறுமையாக இருங்க அவங்க பேசுகிற வரைக்கும் பேசுவாங்க என்ன பேசுனதுக்கப்புறம் பொறுமையாக உட்கார்ந்து பேசி புரிய வைங்க அவங்க பேசினா பேசிட்டு போகட்டும் விட்டு கொடுத்து போங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோபம் அதிகமாக தாங்க வரும் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது கோபத்தை குறைக்காமல் இப்படியே இருந்தீங்கன்னா பெரிய அளவில் சண்டைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது பேசும்போது வார்த்தையை ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டும் அந்த வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப பக்குவமாக இருக்கணும் நீங்கள் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது தான் நீங்கள் கடைபிடிக்கணும் இல்லைன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளே நிறைய குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சு கொண்டே முன்னேற்றங்கள் கொண்டே இருங்க முன்னேற்றங்கள் இனி காதல் வாழ்க்கையிலும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து நடந்துக்கணும் காதலை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அவங்க என்ன சொல்கிறாங்க அவங்க என்ன சொல்ல வராங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க தெளிவாக காது கொடுத்து கேளுங்க திருமண உறவு கூட வீட்டுக்குள்ளே இருக்கு தெரிஞ்சிடும் காதல் உறவு அப்படிங்கிறது அப்பப்போ பார்ப்போம் பழகவும் வந்துடுவோம் யார் மூலமாவது ஏதோ ஒன்று சொல்ல செய்ய இதனால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஒரு விஷயம் சொல்கிற மீனராசியை பொறுத்த வரைக்கும் காதல் உறவாக இருக்கட்டும் கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும் உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் யாரோ யாருடைய இடையூறும் இல்லாமல் பார்த்துக்கோங்க அதே மாதிரி மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க இது மட்டும்தான் மீன ராசிக்கு மிகப்பெரிய ஹிண்ட்டு அதே மாதிரி வேலை இதெல்லாம் நம்ம ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறத சோதனை பண்ணுறாரு இப்போ நம்ம ஒரு அதிகாரியாக மாறணும்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு தேர்வு வைக்கிறாங்க முதல் ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிறோம் அப்புறம் மெயின் எக்ஸாம் வைக்கிறாங்க கடைசியாக இன்டர்வியூ வைக்கிறாங்க இதெல்லாம் ஏன் எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலையும் நம்ம வந்து கரெக்டாக சேவை செய்வோம் அதுக்கெல்லாம் நம்ம தகுதியா எல்லாருக்கும் எல்லாமே இருந்து இவங்க எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்காங்க இந்த மாதிரி சோதனை இருக்குல்ல உங்களுக்கு நடக்குது மீனராசி வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் இந்த கஷ்டத்தை வந்து சனி பொறுத்த வரைக்கும் சோதனை பண்ணுவாரே தவிர உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு அவர் நினைக்கல சோதனை அப்படிங்கிறது உங்களை நீங்களே வலுப்படுத்தி கொள்வதற்கு அப்படி நீங்க நினைச்சுக்கோங்க அவரால் தான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானே நல்லா இருக்கீங்க உங்களால் தான் நாங்கள் நல்லா இருக்கணும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் கருணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு எல்லெண்ண தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அவருக்கு பிடிச்ச விஷயம் இல்லாத ஏழை எளியவங்களுக்கு உதவி பண்ணுறது யார் ஒருத்தவங்க கருணை உள்ளம் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ யார் ஒருத்தவங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ யார் ஒருத்தவங்க கடினமாக உழைக்கிறாங்களோ இதற்கு அவர் ஒருபோதும் எந்த ஒரு பாதகத்தையும் செய்ய மாட்டார் அதனால் உணர்ந்துக்கோங்க பொழைச்சிக்கோங்க முக்கியமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணவே கூடாதுங்க பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது கடன் வாங்கக்கூடாது இருக்கக்கூடிய காசை வச்சுட்டு கரெக்டாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பு ரொம்ப அவசியம் அடுத்த திருமண வாழ்க்கையும் பார்த்தாச்சு அடுத்த வேலையை பார்க்கலாம் எந்த வேலையா இருந்தாலும் சரி கடினமா உழைக்கணும் உங்க திறமையை வெளிப்படுத்தணும் அவர் அதற்கான நேரத்தையும் வாய்ப்பையும் தருவார் நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு திறமை இருக்குப்பா ஆனா அதை வெளிப்படுத்துவதற்கு இடம் தான் இல்லை வாய்ப்பு இல்லை நேரம் சரியா அமையல அப்படியெல்லாம் சொல்லி கேட்டிருப்பீங்க ஆனா இப்போ சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்காரு பயன்படுத்திக்கோங்க அலுவலகத்துல கூட வேலை பார்க்குறவங்க இல்ல அவங்க கிட்ட பிரச்சனை பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அவங்ககிட்டையும் பொறுமையே கடைய முடியுங்க மேலதிகாரிகள் கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப கோபம் வரும் மற்றவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு எரிச்சலை மூட்டும் அவங்க நம்மளுடைய செயல்பாடுகளை கெடுப்பதற்கு ஏதாவது வேலை செய்வாங்க நம்மளை கவுக்குறதுக்கு பார்ப்பாங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வேணாசாமி நம்ம மீனராசிக்கு இப்போ சனி சனீஸ்வர பகவான் நம்மளை சோதிக்கிறாரு எல்லார்கிட்டையும் அதை நினச்சிட்டு பொறுமையாக கடைப்பிடிக்கணும் அவரால் நம்மளால் பார்த்துக்குவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வேலை பார்க்கணும் இதனால் வேலை பழு அதிகரிக்கும் மன அழுத்தம் ஏற்படும் உங்கள் முன்னேற்றங்கள் தடைப்படும் பொறுமையாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் அதுவே சரியாயிடும் அந்த வேலைக்கும் நீங்கள் செட் ஆகுமோ ஆகாதோ அப்படிங்கிற யோசனை இல்லாமல் கவனம் செலுத்துனீங்கன்னா எப்பேற்பட்ட வேலையும் மழையளவு வேலை கொடுத்தாலும் சரியான நேரத்தில் உங்களால் செஞ்சு முடிக்க முடியும் உங்களால் முடியும் வேலை மட்டும் செய்யுங்க மற்றது சனீஸ்வர பகவான் பார்த்துக்குவாருங்க கல்விக்கு வருவோம் மாணவர்களாக இருக்கட்டும் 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 இல்லை போட்டி தேர்வுக்கு உயர் ஏதாவது தேர்வு யாராக வேணால் படிப்பு கல்வி ஞானம் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்தி படிக்கணும் சந்தேகம் இருக்குன்னா உடனே ஆசிரியர்கள்கிட்ட கேட்டு உங்கள் சந்தேகத்தை போக்கிக்கணும் பயத்தை விட்டு ஒழிக்கணும் கடுமையாக முயற்சி பண்ணணும் அப்படியே முயற்சி செஞ்சு படிச்சுட்டே இருந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும் ஒவ்வொரு பாடத்திற்கும் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி படிக்கணும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் அதற்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு துணை நிற்கிறார் ஒரு பயமும் இல்லை போட்டித் தேர்வாக கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் வாங்குற அளவுக்கு வாய்ப்பு சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்கார் வாய்ப்பு கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும் வாய்ப்பு பயன்படுத்த கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார் கடின உழைப்பு போடுங்க அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கு வருவோம் மன அழுத்தம் ஏற்படும் ஆரோக்கியத்தை அக்கறை காட்டணும் உடற்பயிற்சி செய்யணும் யோகா செய்யணும் தியானம் செய்யணும் நடைப்பயிற்சி செய்யணும் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கணும் அசைவ உணவு நமக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க அதையும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க வெளியில் ஆரோக்கியமான உணவு எது தேடி தேடி எடுத்துக்கோங்க பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க சிலருக்கு முதுகு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது முன்னெச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப நல்லது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தாலே உடனடியாக மருத்துவர்கிட்ட சென்று அணுக வேண்டும் அடுத்தவர்கிட்ட ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கோங்க ஒரே ஒரு விஷயம் தான் சனீஸ்வர பகவானும் பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் சோதிச்சு பாப்பார் எல்லா விஷயத்தையும் பொறுமையா நிதானமா ரொம்ப அவசியமா இருக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் விரிசல் ஏற்படக்கூடும் எப்ப புரிதல் இல்லாமல் போகிறப்போ உண்மையான காதலுக்கு சனீஸ்வர பகவான் பச்சை கொடி காட்டுவார் அவங்கள சேர்த்துக்கூட வைப்பார் திருமணத்தை மீறி உறவு வச்சிருக்கவங்கள காட்டி கொடுத்துடுவார் அதே நேரத்தில் அவங்களுக்கு தண்டனையும் கொடுப்பார் கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது உங்கள் துணைக்கிட்ட எதையும் மறைக்காமல் அவங்களுக்கு உண்மையாக இருந்தால் எல்லா விதத்துலேயும் நன்மைகள் உண்டு காதல் உறவில் கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப அவசியம் காதல் உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு புரிந்துணர்வோடு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள் அதுக்கு சனீஸ்வர பகவான் துணை நிற்பார் சே சேர் சேர்த்தும் வைப்பார் கருத்து வேறுபாடை தவிர்ப்பது ரொம்ப நல்லது ஒரு விஷயம் தப்பாக பட்டுச்சுன்னா உட்காந்து பேசுங்க ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கு குள்ளே தான் இருக்கணும் இந்த உரையாடல் கணவன் மனைவி உறவுக்கும் சரி காதல் உறவுக்கும் சரி நட்பு கொடுக்குற முக்கியத்துவத்தை காதல் உறவு கொடுக்கறது இல்லை நட்பு என்ன பண்ணணும்னா நம்ம பண்ணுற எல்லாத்துக்கும் கூடவே வரும் நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி ரொம்ப உண்மையான நட்புனா உங்களை தட்டி வைக்கும் ஏன் இதை பண்ணாதடா தப்புடான்னு சொல்லி சொல்லி வைக்கும் ஆனால் இந்த காதல் உறவு அப்படிங்கிறது ரொம்ப கண்டிஷன் வைக்கும் இது நல்லது இது கெட்டது ஃப்யூச்சரை பற்றி பயம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அது ஒரு மாதிரி திட்டம் தீட்டி வாழ்க்கை போகுங்க காதல் உறவு அப்படிங்கிறது திருமணத்திற்கு போகுது இல்லையா அதில் கொஞ்சம் பயங்கள் நடுக்கங்கள் அதெல்லாம் இருக்கும் அது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறப்ப அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒருத்தன் ஒன்று சொல்கிறான்னா ஏன் அப்படி சொல்கிறான் ஏமா அப்படி சொல்கிறீங்க இப்படி உட்காந்து நீங்கள் தான் பேசி தீர்த்துக்கணுங்க காதல் வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது ரெண்டுமே சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு பிணைப்பு தான் உண்மையாக இருந்தீங்கன்னா சனீஸ்வர பகவான்னால் உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட கெட்டதும் இருக்காது எல்லா விதங்களையும் நல்லது தான் நடக்கப் போகுது இப்போ சொல்லுங்கள் மீனராசி அன்பர்களே முன்னே வெறும் காலிடப்பாவாக நம்ம கையில் கொடுத்துட்டு கஷ்ட கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு இப்போ ஒரு பாதி அளவுக்கு அரிசி இருக்காத வச்சு நம்ம உயிர் வாழ முடியும் இல்லையா பிரச்சனைகளிலிருந்து சமாளிக்க முடியும் இல்லையா இந்த சவால்களையும் தாண்டி சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக உங்களால் வளம் வர முடியும் மீனராசியுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கண்டிப்பாக இந்த சனி பகவான் கொடுத்துருக்காரு சொன்ன இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் தனவரவை தாராளமாக கொண்டு வந்து கிட்ட சேர்ப்பார் சார் செல்வாக்கு உயர்த்தி கொடுப்பார் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் இல்லத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கான வழியை கொடுக்கும் உத்தியோகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவாருங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரிகள் விலகுவாங்க வேலை இல்லாதவங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து கூட நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு பணிபுரியக்கூடிய இடங்களில் பல நாளாக இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் பெற்றோர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவு மனக்கசப்பு நீங்கும் பெற்றோருடன் உங்களுடைய உறவு சுமூகமாக இருக்கும் இழந்த சொத்துக்கள் கூட மீண்டும் உங்களை வந்து சேரும் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் ஆக மொத்தத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் முன்னே இருந்த மாதிரி மோசமான நிலையாக அப்படிங்கிறது இனிமேல் இல்லை இந்த ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய அந்த ஐம்பது சதவீதத்தையும் நிரப்பிடலாம் நல்லதே நடக்க போது நல்லது மட்டுமே நடக்க போது சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு மீண்டு வர முடியாத கஷ்டத்தை கொடுக்கல மீண்டு வரக்கூடிய கஷ்டத்தை தான் கொடுத்துருக்காரு அது எல்லாத்தையும் சமாளிச்சிருந்தீங்கன்னா சாதிச்சிடுவீங்க இதற்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரணி படவேடு தடத்தில் ஏரி குப்பம் அங்கே வீட்டிற்கக்கூடிய ஸ்ரீ எந்திர சனீஸ்வர பகவான மகன் நட்சத்திரம் நடைபெறக்கூடிய அந்த நாள் சென்று வணங்குவதனால உங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே நீங்க விதவை பெண்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுறதுனால நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் நிம்மதி கிடைக்கும் ஜென்மசனி காலத்தில் நீங்க ஜெயிச்சிடலாம் ஜெயம் உங்க பக்கம்தான்